Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நெஞ்செலும்பு சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். நெஞ்சு பிரேஸ் சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி பெரிய பொண்ணானவங்களும் சரி, இது மாதிரி குழந்தை பெற்ற தாய்மார்களும் சரி, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களும் சரி, இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து உடம்பு நல்ல சத்து ஏறும், எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 7 கரண்டி ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 4 பட்டைத்துண்டு 4 கிராம்பு அதையும் சேர்த்தாச்சு. ஒரு 150 கிராம் அளவு சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்க்கணும். பல்லாரி சேர்க்காதீங்க, சின்ன வெங்காயம் தான் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும் நமக்கு. ஒரு 7-8 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா நமக்கு வந்து கோல்டன் ப்ரௌனாக நல்லா வேகணும். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து கர்ப்பிணியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து இப்போவே ஃபஸ்ட்டு குழந்தை பெக்கிறவங்களுக்கே ரத்தம் இல்லாமல் போயிடுது. அவங்க வந்து இந்த சூப்பை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹீமோகுளோபின் அளவு நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது ஒரு 1/4 கிலோ அளவு தக்காளி போட்டுக்கிட்டேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இதையும் நம்ம நல்லா வேக வச்சுக்குவோம். இதையும் நல்லா வேக வச்சாச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க நெஞ்சு பிரேஸ், நெஞ்சு எலும்பு, நெஞ்சு பிரேஸுன்னு சொல்லுவாங்க, நெஞ்சு எலும்புன்னு சொல்லுவாங்க. இது 1/4 கிலோ அளவு. இதை நம்ம வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இப்போ சேர்த்துக்குவோம். நல்லாவே வெந்து வந்துருச்சு. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அதையும் சேர்த்துக்குவோம். இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா வெங்காயம் வெந்து வரணும் நமக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வரணும். அதோட ஒரு 2 நிமிஷம் இதை வந்து அந்த இதுலேயே வேகட்டும். நல்லா வெந்தோடனே நம்ம வந்து இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு தேவைக்கேற்ப ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் சரியாக இருக்கும். 1/4 கிலோ எலும்புக்கு 1/4 ஸ்பூன் சரியாக இருக்கும். அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுவும் இப்போ அந்த அந்த தண்ணியிலே கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வேக விடணும். உடனே நம்ம தண்ணி எப்போவுமே ஊற்றக்கூடாது. அதிலே கொஞ்சம் நேரம் மிக்ஸ் ஆகி அந்த தண்ணியிலே வேக விடணும். இப்போ நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குவோம். அந்த சூப்புக்கு தேவையான அளவு நம்ம வந்து கல் உப்பு சேர்த்துக்குவோம். தேவைக்கேற்ப தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு லிட்டர் அளவு ஊற்றிக்கிட்டேன். இது ஒரு 5-6 பேர் வந்து இது சாப்பிட்லாம். நம்ம 200 ml டம்ளரால் பசங்களுக்கும் சரி பெரியவங்களும் சரி சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். நம்ம சும்மாவும் குடிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 6 விசில் விட்டால் சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தேவையான மசாலா என்னன்னா 1.5 ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க.
ஒரு 1.25 ஸ்பூன் அளவு, 1.25 அல்லது 1.5 அளவு உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. மிளகு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஒரு 6 விசில் தான் நான் விட்டேன், சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே கொதிச்சு நல்லா வெந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ இந்த டைம் வந்து நம்ம அந்த மிளகு சீரகத்தூளையும் நம்ம போட்டுக்குவோம். இதை நல்லா நம்ம வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். சுவையான சூப்பரான சூப்பு ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. இந்த அளவு தண்ணியாக வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் சூப்பு நல்லா இருக்காது. அதனால தண்ணியாக தான் நம்ம வைக்கணும். இதில் கொஞ்சம் நான் வந்து மிளகாய் பொடியும் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடியும் போட்டு இதை அப்படியே நம்ம கிரேவி மாதிரி சாப்பிட்டோம்னா அந்த நெஞ்செலும்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி நம்ம சேர்த்து இதை வந்து நம்ம சாதத்துக்கு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி நம்ம வந்து இதை பொரியல் மாதிரி நம்ம வறுத்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் இதே மாதிரி சாப்பிடலாம். சூப்பும் ரெடி ஆயிருச்சு எனக்கு. அந்த கிரேவியும் ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.